கோவில்களில் மொழிகள் மட்டுமில்லை, புராணங்கள், வேதங்கள், யாகங்கள், ஓமங்கள், லோகக்ஷேமங்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த லோகமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கோவில்களில் வந்து பிரார்த்தனைகள், ஹோமங்கள், யாகங்கள் இதையெல்லாம் செஞ்சாங்க. இயற்கை இடர்பாடுகள் வரப்போகுது அப்படின்னு ஜோதிடத்தில் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகங்களுக்கு உண்டான சாந்தி பரிகாரங்களும் அதை எப்படி எதிர்கொள்கிறது, கடும் வறட்சி வந்தால் எப்படி, வெள்ளம் வந்தால் எப்படி, நீரினால் நெருப்பினால் பிரச்சனைகள் வந்தால், பூகம்பங்கள் வந்தால் எப்படி எதிர்கொள்வது, இதையெல்லாம் அந்த காலத்தில் முன்கூட்டியே ஜோதிட கலையின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதை எல்லாத்த விட பலரும் கூடி பேசினாங்க, பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டாங்க. மக்களாட்சிக்கு ஒரு அடித்தளம் இட்டது இங்கே தான். அதனால்தான் உத்தரமேரூரில் கூட குடவோலை மூலமாக மக்களை தேர்ந்தெடுத்தார்கள். கோவில்களில் தான் அந்த குடவோலை சிஸ்டத்தை வச்சாங்க. இப்போ நம்ம எப்படி பூத் வைக்கிறோமோ அதே மாதிரி உத்தரமேரூரில் போய் பாருங்கள், கல்வெட்டு கூட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான கோவில்களில் பண்பாடு, நாகரீகம், உடையினுடைய அம்சங்கள், எப்படிப்பட்ட உடை உடுத்தணும், எப்படி வாழணும், எப்படி பேசணும், எப்படி படிக்கணும், சாஸ்திரங்களில் உள்ள சூட்சுமங்கள் என்ன, கிரகத்தினுடைய சாட்சிகள் என்ன, இன்னைக்கு இருக்கிற கிரக சாட்சிகள் என்ன, அந்த பஞ்சாங்கத்தை வச்சு பார்த்தே அவங்க கிரகத்தினுடைய ஸ்திதியை வச்சு சொன்னாங்க. சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தானங்கள், தர்மங்கள், அன்னதானம், நீர்தானம், வஸ்திரதானம், இதனுடைய பெருமையெல்லாம் சொன்னாங்க. உபன்யாசம் சொன்னாங்க, புராணங்கள் சொன்னாங்க. எந்த காலத்தில் எப்படிப்பட்ட குழந்தைகள் பெற்றுக்கணும், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும், அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கணும், பாகப்பிரிவினைகள் எப்படி செய்யணும், சொத்து பிரச்சனை இல்லாமல் வாழ்வது எப்படி, ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, கண்ட வியாதிகள் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறது எப்படி, இறைவனுக்கு படைச்சிட்டு அதை நம்ம சாப்பிடணும். டெய்லி நம்ம சாப்பிட்றதே இறை பிரசாதமாக சாப்பிடணும். அதே மாதிரி ஆகாசத்தில் உள்ள காந்த அலைகளை உள்வாங்கி கோபுரம் மூலமாக தாமிர பட்டயத்தில் உள்வாங்கி அதனுடைய காந்த அலைகளில் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இதை எல்லாத்த விட யாருக்காவது ஒரு பிரச்சனை அந்த ஊரில் அப்படின்னா ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள். தெளிவான சிந்தனையும் தீர்க்கமான தீர்ப்பும் தீர்க்கமான முடிவும் எடுத்தார்கள். மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். சொத்து பிரச்சனை மட்டுமல்ல, ஆரோக்கிய பிரச்சனை மட்டுமல்ல, உறவுகள் கூட மேம்பட்டது. ஒற்றுமையாக இருந்தார்கள், சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். சந்தோஷத்தை விதை விதைத்த இடம் கோவில்கள். ஆத்ம ஞானம் பெற்று மீண்டும் பிறவா வரம் வந்த இடம் மொழிக்கு மட்டுமல்ல, அந்த வாழ்வினுடைய வாழ்வியலை சொன்னது கோவில்கள். SUBSCRIBE பண்ணுங்க.